அண்ணாமலையாரின் அருளை பெற திருவண்ணாமலை வருகிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. எப்போது தெரியுமா? அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதற்கு எதிர்ப்பு எழுந்த நிலையில் அவர் தற்பொழுது தமிழகம் வருகிறார் என்று ஒரு தகவலும் வெளிவந்துள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி மாநிலங்களவை அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதற்கு கடும் எதிர்ப்பும் தெரிவித்து நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ், திமுக எம்பிக்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அது மட்டுமல்லாது திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் ரயில் மறியல் உள்ளிட்ட போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என போர்க்கொடியும் தூக்கினர். இவ்வளவு சர்ச்சைகளுக்கு மத்தியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது அமைச்சர் அமித்ஷா வருகிற 27ஆம் தேதி சென்னைக்கு வருகை தருகிறார். 28ஆம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலைக்கு செல்லும் அமித்ஷா அங்கு திருவண்ணாமலை மாவட்ட பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்க உள்ளார். மேலும் கோவை உள்ளிட்ட மாவட்ட அலுவலகங்களையும் ரிமோட் மூலம் திறந்து வைக்க உள்ளார். பின்னர் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனமும் செய்து உள்ளார். பின்னர் அதனைத் தொடர்ந்து அன்றைய தினமே டெல்லி புறப்பட்டு செல்கிறார். மத்திய அமைச்சர் அமித்ஷா வருகைக்காக காவல்துறை தரப்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. மேலும் பாஜக சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகம் வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து டிசம்பர் 27ஆம் தேதி முற்றுகை மற்றும் கருப்பு கொடி போராட்டம் நடைபெறும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.